அடுத்தபடியாக பொருளியல் ஆசிரியை அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. வேதியியல் ஆசிரியை சுஸ்மிதா நினைக்கிறேன், அவங்க வரவும் அவங்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவி. அடுத்தபடியாக நம் பள்ளியினுடைய ஆங்கில ஆசிரியை சத்யா அவர்களுக்கு. அடுத்தபடியாக நம் பள்ளிக்கு இன்று பட்டதாரி சயின்ஸ் பிளேஸ் ஒரு டீச்சர் வந்திருக்காங்க. அந்த பள்ளி மா நம் பள்ளியினுடைய முன்னாள் மாணவியும் கூட அவங்கள சிதம்பரம் சார் நிறுவர் வந்திருக்காரு நமக்கு ஸ்பெஷலா காலையில வாலண்டியர் அவரே வந்தாரு. அவருக்கு நம் பள்ளியின் நம் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நம் பள்ளிக்கு வந்து பதினொன்றாம் வகுப்பு மாணவிகள், ஒன்பதாம் வகுப்பு மாணவ மாணவிகள், ஆறாம் வகுப்பு மாணவ மாணவிகள் புதிதாக வந்திருக்காங்க. பதினொன்றாம் வகுப்பில் நம் பள்ளி மாணவிகளும் வந்திருக்காங்க. அவங்களை வரவேற்கும் விதமாக ஒரு கைதட்டு கொடுக்கலாமா?
மாணவ மாணவிகளுக்கு நான் நீண்ட ஆண்டுகளுக்கு முன்பு பரிசு கொடுத்தேன். அதை இடையில் நிறுத்தப்பட்டு விட்டது. இந்த கல்வியாண்டு முதல் மாவட்ட அளவில் முதல் மதிப்பெண் எடுக்கும் பத்தாவது மாணவர்களுக்கும் பன்னெண்டாவது மாணவர்களுக்கும் எத்தனை மாணவர்கள் தரும் ஒவ்வொரு மாணவருக்கும் ரூபாய் ஐயாயிரம் நன்கு பரிசு தருகிறேன் என்று இந்த நேரத்தில் உங்களிடம் வாக்குறுதி அளிக்கிறேன். எத்தனை மாணவர்கள் இருந்தாலும் அத்தனை பேருக்கு கொடுக்கிறேன். அதற்காக நீங்கள் முயற்சி செஞ்சு படிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
சவுண்டு.
இன்னொரு வேண்டுகோள் மாணவர்களுக்கு, யூனிஃபார்ம் வந்து எல்லாரும் வந்து கரெக்டாக போட்டு வந்துருங்க. இந்த எட்டாவது வரைக்கும் அரசில் வந்து யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க.